காவியம் பாடவா காதலே.
குழந்தை, இன்னைக்கு சாப்பாடு எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்து குழந்தை. வர வர நீ ரொம்ப சூப்பரா சமைக்க ஆரம்பிச்சிட்டா. தினமும் இதே மாதிரி சமைச்சான்னு வச்சுக்கியே, எங்க அம்மைக்கே உன்னை பிடிக்க ஆரம்பிச்சிரும்.
ஐயா மாணிக்கம், ஐயா தம்பி பிள்ளைக்கு நாளைக்கு பேர் வைக்க போறோம்ல?
என்னம்மா? ஆமாம்மா.
நம்ம சொந்தக்காரவியலுக்குலாம் சொல்லணும்பா, கொஞ்சம் போன் போட்டு கூட.
யாருக்குமா? மாமாக்கா?
ஆமாய்யா, மாமாக்கு, அத்தைக்கு, அனுசுகாவுக்கு, அப்புறம் அந்த கீழ்காம்பட்டிக்காரவியலுக்கு ஒரு வார்த்தை சொல்லணும். கொஞ்சம் எல்லாருக்கும் போட்டு கூட.
மா, நான் தோட்டத்துக்கு கிளம்புறேம்மா, குழந்தை போட்டு தருவா.
அவகிட்ட எல்லா நம்பரும் இல்லையா? ஆனந்திகிட்ட கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு அவன் தோட்டத்துக்கு போயிட்டான். அதான் உன்னை போட்டு தர சொல்லியே. கொஞ்சம் போட்டு கொடு மாணிக்கம்.
ம் சரிம்மா, போட்டு தரேன்.
ஏ கோமாரி, இதுலயே நின்னு முழிச்சிட்டு இருக்கியே எதுக்கு? உள்ள போய் வேலைய பாரு போ. காதை விட்டா போதும் வாய் பார்த்துக்கிட்டே நிப்பா.
மா, இந்தாங்கம்மா, போட்டாச்சு.
மாணிக்கம், யாருக்கே போட்டிருக்கா?
மா, மாமாக்கு தாம்மா.
அப்படியா, கூடு. ஹலோ தம்பி,
ஆ சொல்லுக்கா.
என்னையா பிஸியா இருக்கியோ?
இல்லக்கா, இப்பதான் கஸ்டமர் கூட்டிட்டு லேண்ட் வரைக்கும் வந்தேன். அவர் பார்த்துட்டு கிளம்பிட்டாரு. சும்மாதான்க்கா இருக்கேன். சொல்லுக்கா, என்ன விஷயம்?
தம்பி சாரத்துக்குமாரு, ஆனந்த் பிள்ளைக்கு நாளைக்கு பேர் வைக்க போறையா. நீ செல்லமா கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துரு. சாப்பாடு எல்லாம் நம்ம வீட்டுல தான்.
அப்படியாக்கா, பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சிருக்கீங்களோ?
ஆமா தம்பி, ரொம்ப பேர்லாம் கூப்பிடையில, சொந்தக்காரவியல மட்டும் தான் கூப்பிடியா. கண்டிப்பா வந்துறியா? செல்லமாவே கூட்டிட்டு வந்துரு. இன்னைக்கு சாயந்தரமே கூட கிளம்பி வந்துருங்க, சரியா?
இல்லக்கா, சாயங்காலம்லாம் வர முடியாது, நாளைக்கு காலையில வாரேன்.
ஆ சரி தம்பி, செல்லமா கூட்டிட்டு வா. அடுத்து அனுசுகா பிள்ளைக்கு தான் போன் போட போறேன்.
ஆ சரிக்கா, போட்டு சொல்லு. வேற எதுவும் இருக்காக்கா? இல்லை வச்சிருட்டுமா?
வச்சிரு தம்பி, நாளைக்கு எல்லாரும் வந்துருங்க.
ஆ சரிக்கா, வாரோம்.
மாணிக்கம், இந்தாப்பா, அனுசுகாக்கு கொஞ்சம் பாட்டு கொடு.
ஆ சரிம்மா.
மாணிக்க மாமா கால் பண்றாங்க. ஹலோ மாமா. மாமா இல்லம்மா, அத்தை பேசியே. மாமா பாடல இருந்து பாட்டு வந்து மாமா பண்றான்னு நினைச்சிட்டியோ? நான் தாம்மா பாட சொன்னேன். அத்தை எப்படி இருக்கீங்க அத்தை? நல்லா இருக்கேன் அத்தை, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? புருஷன் எப்படி இருக்க? உன் மாமியார் வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ம் நல்லா இருக்காங்க அத்தை. ம் சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு நம்ம ஆனந்த் பிள்ளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம்மா. அப்படியா அத்தை?
ஆமாம்மா, நீயும் பேரவீனும் மாமனார் மாமியார் எல்லாம் வந்துடணும் சரியா? அவிய பக்கத்துல இருந்தா போன் குடுமா, நான் சொல்லிடுறேன்.
அத்தை வேண்டாம், என் மாமியார் கோவப்படுவாங்க. நான் நான் அவனை கூப்பிட்டு ஃபோன் கொடுக்கட்டுமா?
ஆ குடுமா, பேரவீன்ட்ட குடு. அவன்கிட்ட சொன்னாலே போதுமே, எல்லாத்தையும் சொன்ன மாதிரி தானே.
ஏங்க ஏங்க ஏங்க.
என்னைய கூப்பிட்டா?
ஆமா உங்களதான்.
என்ன உங்களை தானா?
ஆமா, எங்க அத்தை உங்ககிட்ட பேசணுமா. இந்தாங்க பேசுங்க.
ஓஹோ, அதனாலதான் இவ்வளவு மரியாதையோ?
இந்தாங்க பேசுங்க.
கூடு.
பேரவீனு எப்படி இருக்கா?
ஆ நான் நல்லா இருக்கேன் பெரியம்மா. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்பா, எல்லாரும் நல்லா இருக்கோம். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதான் போன் போட்டேன். நாளைக்கு ஆனந்த் பிள்ளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம்பா. நீங்க எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க சரியா?
ஆ சரிங்க பெரியம்மா.
சரோஜாவாணி கூட்டிட்டு வந்து வீட்ல விட்டாவ. அதுக்கும் வாங்கன்னு கூப்பிட்டு உங்களால வர முடியல, டூருக்கு போயிட்டிய. இதுக்கு அப்படி இருந்துடாத பிரவீனு, கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோட வந்துடணும் சரியா?
ஆ சரி பெரியம்மா.
போன வைக்கம்பா, அனுசுகாயிட்ட சொல்லிடு.
ஆ சரி வைங்க. இந்தா உன் ஃபோன்.
அத்தை என்ன சொன்னாங்க?
ஏன் உன் அத்தை உன்கிட்ட எதுவுமே சொல்லலையோ?
சொன்னாங்க.
அதே தான் என்கிட்டயும் சொன்னாங்க.
சரி, நாளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு நம்ம என்ன ட்ரெஸ் போட்டு போலாம்? ரெண்டு பேரும் மேட்சிங்கா ஒரே கலர்ல போட்டு போலாமா? உனக்கு அதானே பிடிக்கும். நீயும் நானும் ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
ஃபங்க்ஷனுக்கு நீ மட்டும்தான் போறா, நான் வரல.
ஏன் ஏன் வரல?
எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்கு. லீவ் போட்டால் நிறைய வேலை பெண்டிங் ஆயிரும். சேர்த்து வச்சு என்னால் முடிக்க முடியாது. அதனால என்னால் லீவ் போட முடியாது. நீ மட்டும் போயிட்டு வா.
இது ரொம்ப நல்லா இருக்கு. டூருக்கு ரெண்டு நாள் லீவ் போட்டு ஆபீஸ்ல மொத்த பேர் ஊர் சுத்த மட்டும் முடியும். ஒரு நாள் லீவ் போட்டு எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வர முடியாதோ? வேணும்னே தானே இப்படி சொல்லியா? இதுவே உங்க வீட்டு ஃபங்க்ஷன்னா குடும்பத்தோட போவியா, அப்படிதானே?
இங்க பாரு, உங்க வீடு எங்க வீடுலாம் கிடையாது. என்னால் வர முடியாது. ஆஃபீஸில் தலைக்கு மேலே வேலை இருக்கு. என் மம்மி டாடியும் வரமாட்டாங்க. உங்க வீட்டில் எல்லார் மேலேயும் கோவத்தில் இருக்காங்க. அதனால நீயே நாளைக்கு காலையில ஆட்டோ பிடிச்சு போயிட்டு வந்துரு.
ஆட்டோ பிடிச்சா டிராப் கூட பண்ண மாட்டீங்களோ?
பண்ண முடியாது. நான் நாளைக்கு காலையில எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பி போயிடுவேன்.
எதுக்கு இப்படி பண்றீங்க? எங்க அத்தை எவ்வளவு பாசமா போன் பண்ணி கூப்பிட்டாங்க. வாரேன் வாரேன் தான் சொல்லி தலையாட்டிட்டு வச்சிங்க. இப்ப கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
கூட்டிட்டு போக மாட்டேன்னு அர்த்தம். எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி புரிஞ்சுப்பாங்க.
ஏற்கனவே ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம யாருமே போகல. இதுக்கும் யாருமே வரலன்னா அவங்க வருத்தப்பட மாட்டாங்களா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. நாளைக்கு நீங்க என் கூட வாரீங்க.
ரொம்ப புதுசா தான் இருக்கு.
என்னது?
நீ வாங்க போங்கன்னு கூப்பிடுறது தான் ரொம்ப புதுசா இருக்குன்னு சொன்னேன்.
இனி உங்களை அப்படிதான் கூப்பிட போறேன். நீங்க என்னோட புருஷன்லாம் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னாங்க?
எல்லாரும் சொல்றாங்க பெரியவங்கெல்லாம். அதனால மரியாதை கொடுக்க போறேன்.
ம் சரி சரி கொடுங்க.
நாளைக்கு எங்க மாமா குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு நம்ம போறோம். உங்க அப்பா அம்மா வரலன்னா பரவாயில்ல, நீங்க கண்டிப்பா வரணும்.
என்னால வர முடியாது, நீ மட்டும் போயிட்டு வா.
எப்படி இவன் வராம இருக்கான்னு நானும் பாத்துடுறேன். மூஞ்சில அடிச்ச மாதிரி வர முடியாதுன்னு சொல்லிட்டு போறா. நாளைக்கு காலையில ஆகட்டும், இவன் எப்படி வராம இருக்கான்னு நானும் பாக்கேன்.
ஹலோ ராசாத்தி.
ஹலோ மைனி, சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க ராசாத்தி. என் பேரனுக்கு நாளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம். எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க.
ஆ சரி மைனி. ஆமா, என்ன பேர் வச்சிருக்கிய பிள்ளைக்கு?
பேரு சரோஜாவை யோசிச்சு வச்சிருக்கேன்னு சொன்னேன். சரி, உன் பிள்ளைக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்க, ராசுங்கிற பேர் சேர்த்து வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். சரின்னு சொல்லியிருக்காவ. என்கிட்ட இன்னும் பேர் சொல்லல. கேட்டதுக்கு பேர் வைக்கும்போது கேட்டுக்கிடுங்கன்னு சொல்லிட்டாவ.
அப்படியா மைனி, அவதான் பேர் வச்சிருக்காளோ?
ஆமா, என் பிள்ளைக்கு நான் தான் பேர் வைப்பேன் பேர் வைப்பேன்னு சொன்னேன். சரிம்மா, உனக்கு பிடிச்ச பேரா வச்சுக்க. ராசுன்னு கண்டிப்பா வரணும், அது நம்ம குடும்ப பேருன்னு சொல்லிட்டேன். நான் சொன்னது சரிதானே ராசாத்தி?
ஆ ஆமா மைனி.
சரி ராசாத்தி, உன் புருஷன்ட்ட சொல்லிடு. காலையிலே உன் புருஷனை நீனும் வந்துருங்க, சரியா?
ஆ சரி மைனி, வந்துறியும்.
சரி ராசாத்தி, போன வைக்கே. இனிதான் பிரியங்காவுக்கு போன் போடணும்.
ஆ சரி மைனி. அந்த சரோஜா பிள்ளைக்கு பேர் வைக்கிற அளவுக்கு பெரிய ஆயிட்டாளோ. மைனியும் எல்லா விஷயத்திலயும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணியாவ. சீ, ஒண்ணும் இல்லாதவாவா அவகிட்ட மைனி இப்படி பணிஞ்சு போறாவளே. இத பார்க்க எனக்கு சுத்தமா பிடிக்கல. எங்க அண்ணன் பேரவன், அவனுக்கு எப்படி அவ பேர் வைக்கலாம்? என்கிட்ட ஒரு பேர் கேட்டிருந்தா கூட அழகா யோசிச்சு சொல்லியிருப்பேனே. மைனி ஏன் இப்படி இருக்காவ? அவ நல்ல பேரை பிள்ளைக்கு வச்சிருவாளா? உன்னத்துக்கு ஆகாத பேரை தான் வைப்பா. நாளைக்கு போய் பாப்போம். என் அண்ணன் பேரனுக்கு மட்டும் பேர் நல்லா வைக்கல, அந்த இடத்துல வேற பேர் வைக்க சொல்லணும்.
அன்புள்ள மன்னவனே, ஆசை காதலனே, என் இதயம் புரியாதா, என் முகவரி அன்புள்ள மன்னவனே, ஆசை காதலனே. கரெக்டா இந்த நேரத்துல தான் போன் வரும். நானே என் புருஷனை நினைச்சு இப்ப ஜாலியா ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தேன். யார் போன் பாடியது? ஐயோ, இந்த வில்லங்கம்மா! இது எதுக்கு இப்ப போன் போடுது? இது போன் போட்டாலே ஏதாவது பிரச்சனையில மாட்டி விட்டுருமே. என் புருஷன் கூட என்னால் நிம்மதியா வாழவே விடாதே. என்ன பண்ணலாம்? பேசாம கட் பண்ணி விட்டுருவோமா? கட் பண்ணாலும் ஏன் எதுக்குன்னு கேட்டு தொலைக்கும். சரி, என்னன்னு கேட்போம். என்ன பேசினாலும் சரி, நம்ம மனசு மட்டும் மாறிடவே கூடாது. சரி சரின்னு சொல்லி கட் பண்ணிடணும். ஹலோ ராசாத்தி அக்கா, எப்படிக்கா இருக்கிய? இப்பதாக்கா உங்களுக்கு ஃபோன் அடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே பண்ணிட்டீங்க. என்னக்கா, என்ன விஷயம்? செல்லம்மா, என் அண்ணன் பேரனுக்கு நாளைக்கு பேர் வைக்க போறாப்லாம். உனக்கு இந்த விஷயம் தெரியுமா? அப்படியாக்கா, தெரியாதே. உங்களுக்கு யார் சொன்னா? மைனி தான் இப்ப போன் போட்டு சொன்னாவே. அப்படியாக்கா, என் புருஷனுக்கு சொல்லியிருப்பாப்ல இருக்கும். நான் வீட்ல இருக்க எல்லாம் எனக்கு தெரியாது. அவிய வந்த பிறகுதான் என்கிட்ட சொல்லுவாவே. செல்லம்மா, பிள்ளைக்கு யார் தெரியுமா பேர் செலக்ட் பண்ணிருக்கா? அந்த சரோஜா. அவ தான் என் அண்ணன் பேரனுக்கு பேர் செலக்ட் பண்ணிருக்கா. அதை நினைச்சாலே எனக்கு பத்திக்கிட்டு எரியுது. இதுல மைனி வேற அவளுக்கு சப்போர்ட். செல்லம்மா, என்ன தெரியுமா சொல்லியாவ? என் மருமக தான் பேர் செலக்ட் பண்ணிருக்கா அப்படின்னு என்கிட்டயே சொல்லியாவ. நம்ம அங்க இருக்க வரைக்கும் அவளை பத்தி எப்படி எல்லாம் பேசினாவ. இப்ப பாரு செல்லம்மா என்னெல்லாம் நடக்குன்னு. ராசாத்தி அக்கா, அவ பெத்த பிள்ளை, எப்படி வேணாலும் பேர் வச்சுட்டு போறா, நம்மளுக்கு என்ன? செல்லம்மா, இந்த ஒரு விஷயத்துல நம்ம விட்டோம்னு வச்சுக்கேன், எல்லா விஷயத்துலயும் அவ தலைக்கு மேல வந்து ஏறி உட்காந்துருவா. அப்புறம் என் அண்ணன் வீட்டுல அவ வைக்கிறது தான் சட்டமாகும். எல்லாத்துக்கும் அவளை கேட்டுதான் முடிவு எடுக்கணும்னு மைனியும் சொல்ல ஆரம்பிச்சிருவாவ. அப்புறம் அந்த வீட்டுல நமக்கு மரியாதையே இல்லாம போயிரும். இது நடக்க கூடாது செல்லம்மா. அவ என்ன பேர் வச்சாலும் சரி, நல்லாவே இல்லைன்னு சொல்லிடணும். எப்படியாவது நம்ம ரெண்டு பேரும் பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு போய் பிரச்சனை பண்ணணும். பேர் நல்லா இல்லைன்னு சொல்லி வேற ஏதாவது பேர் வைக்க சொல்லணும். அந்த சரோஜா மூஞ்சில கரிய பூசணும் செல்லம்மா. ஒரு விஷயத்துல விட்டு கொடுத்தோம், எல்லா விஷயத்துலயும் விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அப்புறம் அந்த வீட்டுல அவ ராணி ஆயிருவா. என்னைக்குமே அவ அந்த வீட்டுல வேலைக்காரியா தான் இருக்கணும். சரிக்கா, நம்ம சொன்னா எல்லாரும் கேப்பாவ்ல? கேப்பாவ செல்லம்மா. நம்ம ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்கா சொன்னா எல்லாரும் கேப்பாவே. கேக்குற மாதிரி நம்ம சொல்லுவோம். ம் சரிக்கா.